வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழகத்துல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. அந்த அறிவிப்பை பற்றி தான் வந்து பார்க்க போறோம். நம்முடைய தமிழகத்துல ரேஷன் அட்டைதாரர்கள் எவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அவங்க எல்லாருக்குமே மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. பொதுவாகவே வந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளவையாக இருக்கக்கூடியது தான் இந்த ரேஷன் அட்டைகள். ஓகேங்களா? ஸோ ரேஷன் அட்டைகளை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பொருட்களை, எவ்வளோ ஸ்கீம்ஸை நம்முடைய கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் மிக மிக முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது தமிழக ரேஷன் கடைகளில் இலவச அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சீனி, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் அரசு நிதி உதவிகளும் இதன் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது நண்பர்களே. இதன் மூலமாக மக்கள் பலனடைந்து வருகின்ற ஒரு சில சூழ்நிலைகளுக்கு காரணமாக ஓராண்டுக்கு மேல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ரேஷன் அட்டை வழங்கும் பணி அடுத்த வாரம் முதல் தொடங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருபத்தி நான்கு லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறை விலக்கி கொள்ளப்படுவதன் காரணமாக கார்டு தொலைந்தவர்கள், புதிய கார்டு மற்றும் திருத்தம் மேற்கொள்ள விரும்புபவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் வந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான நண்பர்களுமே ரொம்பவே மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயத்தை வந்து எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ரேஷன் கார்டு அவ்வளோ மஸ்ட் இம்பார்ட்டண்ட்டா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே மிகவும் முக்கியத்துவம் ரேஷன் அட்டைகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரேஷன் அட்டைகளில் பல்வேறு விதமான புதிய புதிய அறிவிப்புகள் அப்படின்றது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து ரேஷன் அட்டைதாரர்கள் வைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுமே செய்ய வேண்டிய ஒரே ஒரு முதல் வேலை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பி சேஃபாக, அவேர்னஸாக, கரெக்டாக வந்து இருங்க. ஏன்னா ரேஷன் அட்டைதாரர்கள் வச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே புதிய புதிய அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகலாம் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து தொடர்ந்து இணைந்திருப்போம். அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்கலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கென்றே மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த அறிவிப்புகள் எப்படிப்பட்டதாக வந்து இருக்கக்கூடும் அப்படின்றது எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ரேஷன் அட்டைதாரர்களே, இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். எதனா பொருட்கள் நீங்கள் வாங்கலை அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து உங்களுக்கான மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ பொருட்கள் வாங்க ரொம்ப ரெடியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.